بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: من يريد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والسلام. அருமையானவர்களே, இந்த தீனுல் இஸ்லாம், இந்த மார்க்கத்தை அல்லாஹு தாலா சம்பூரணமான பரிபூர்ணமான மார்க்கமாக கட்டமைத்திருக்கிறான். இந்த மார்க்கத்தை யார் எடுத்து நடத்தாலும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மார்க்கத்தை எடுத்து நடக்கும் பொழுது உலகத்தினுடைய எல்லா விதமான நிம்மதிகள் பரக்காத்துகளை மட்டுமல்லாமல் மறுமையிலும் விசாரணையின் போது சுப செய்திகள் சொல்லப்படுகிற தருணத்தை இந்த மார்க்கத்தினுடைய ஒழுக்கங்கள், மார்க்கத்துடைய சட்டங்கள் வாங்கி தருகிறது. அந்த வகையில் இந்த மார்க்கம் என்பது இம்மை மறுமைக்கான ஈடேற்றத்துடைய மார்க்கம். அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மார்க்கம் என்று சொன்னால் தீனுல் இஸ்லாம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். ஒரு பக்கம் இந்த இஸ்லாம் மிக அதிகமாக இஸ்லாத்துக்கு வரக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் மிகப்பெரிய ஒரு கை சேதம். இந்த மார்க்கத்தை பின்பற்றுபவர்களில் மிகுதியான மக்கள் இந்த மார்க்கத்துடைய சட்டங்களிலிருந்து வெகு தொலைவில் போயிட்டாங்க. ஒரு பக்கம் இந்த மார்க்கத்துடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது, இன்னொரு பக்கம் இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பூர்வீக இஸ்லாமிய சமூகத்தால் இந்த மார்க்கத்துடைய சட்டங்கள் வாழ்வியலில் எடுத்து நடப்பதில் மிகப்பெரிய ஒரு தொய்வு வறட்சி ஏற்பட்டு இருப்பதை நிதர்சனமாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன் இப்படிப்பட்ட நிலை? இஸ்லாமிய மார்க்கம் அதை தாங்கி இஸ்லாமிய சமூகத்தாலேயே ஒரு எல்லா சூழ்நிலைகளும் எடுத்து நடக்கக்கூடிய சூழ்நிலை அப்புறப்படுத்தப்படுகிற ஒரு அபாயகமான கட்டம் ஏன் உருவானது? இதற்கு நிறைய விடைகள் உண்டு. ஒரு வார்த்தையில புரியணும் சொன்னா, இந்த இஸ்லாமிய சமூகம் இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஆலிம் உலமா பெருமக்கள், மார்க்க அறிஞர்களை விட்டு தூரமாயிட்டாங்க.
உலமா பெருமக்களை விட்டு இந்த சமூகம் வெகு தூரம் போயிருச்சு. இதனுடைய பிம்பம் தான் இந்த மார்க்கத்தை பின்பற்றுவதிலிருந்து சமூகம் பின்தங்கி போய்கொண்டே இருக்குது. ஏன் ஆலிம்களை இவர்கள் புறக்கணிக்கிறார்கள்? ஆலிம்களை பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் ஏன் அணுகுவது கிடையாது? இதற்கு மூன்று காரணங்களை நம்முடைய பெரியார்கள் சொல்றாங்க. இந்த சமூகத்துல மிகப்பெரிய மார்க்கத்திற்கான வீழ்ச்சி ஆலிம்களை விட்டு தூரமாயிட்டோம், மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய உலமாக்களை விட்டு தூரமாயிட்டோம். ஏன் இந்த உலமாக்களை இந்த சமூகம் அணுகுவதை விட்டும் இவ்வளவு பெரிய தூரம் இடைவெளி ஏற்பட்டு இருக்குதுன்னா அதுக்கு மூன்று காரணங்கள் உண்டு. ஒன்று, இந்த சமூகத்துல மறுமை ரீதியாக மார்க்க ரீதியான பற்று, மார்க்க ரீதியான ஈர்ப்பு என்பது குறைந்து விட்டது. மார்க்கத்தின் மீது ஈர்ப்பு இருந்தாதான் மார்க்க அறிஞர்களுடைய தொடர்பு கிடைக்கும். இந்த மார்க்கத்துடைய சட்டங்கள் மீது இந்த சமூகத்திற்கான பிரியம் குறைஞ்சிருச்சு. இங்க பாக்குறோமா இல்லையா? ஈதுடைய கூட்டம் ஜும்மால இருப்பது கிடையாது. ஜும்மாக்கு வரக்கூடியவர்கள் அன்றைய அசரில் வருவது கிடையாது. வணக்கவியல் சட்டங்கள் பின்பற்றுவதில் இந்த சமூகம் ரொம்ப பின்னாடி போனது. ஒரு கட்டத்தில் இந்த மார்க்க அறிஞர்களையும் புறந்தள்ளிருச்சு. இரண்டாவது காரணம், ஏன் இந்த உலமாக்களை இஸ்லாமிய சமூகம் நெருங்குவதிலிருந்து தூரமாக்கப்பட்டு இருக்குதுன்னா இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம், ஆலிம் உலமாக்களை தரம் தாழ்த்து பார்க்கிற சிந்தனை உருவாக்கப்படுது இந்த சமூகத்துல. இவர்களுக்கு என்ன தெரிய போகுது? இவர்கள் பள்ளிவாசல்ல பயான் செய்வாங்க, குர்ஆன் ஹதீஸை பேசுவாங்க, இதுதான் இவங்களுக்கு தெரியும். ஆனா உலகம் எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் புதிய கண்டுபிடிப்புகள், அறிவியல் வளர்ச்சி எங்கேயோ போயிருச்சு. இந்த உலமாக்களுக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லி உலமாக்கள் மீதான ஒரு அவநம்பிக்கை, அவர்களை தரம் பார்த்து பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனை, ஒரு எண்ணம் குறிப்பாக இஸ்லாமிய வாலிபர்களுடைய உள்ளத்தை திணிக்கப்பட்டிருக்கு. இதற்கு யாரு காரணம்? இரண்டு காரணங்கள். ஒன்று, நவீன சிந்தனை உடையவர்களுடைய நச்சு கருத்துகள், அவர்களுடைய மார்க்கத்தின் புரிதல் இல்லாத சில விவாதங்கள் ஆலிம்களை விட்டு இந்த சமூகத்தை தூரப்படுத்திருச்சு. இன்னொரு பக்கம் யாருடைய மிகைப்பு இருக்குதுன்னா, நுனிப்புல் மேய்ந்ததை போன்று மார்க்கத்துடைய பூரணத்தை விளங்காத சில ஹதீத்துகளையும் குர்ஆனுடைய வசனங்களுடைய எண்களை சொல்லிக்கொண்டு எங்களுக்கு மார்க்கம் தெரியும் என்று மார்க் தட்டி கொள்கிற அரைக்குடம் குறைகுடம் உள்ள தலைவர்களை தங்களுடைய மார்க்க போதர்களாக ஆக்கி கொண்டது. மார்க்கத்துடைய பூரணத்தை விளங்காதவர்கள் எல்லாம் மார்க்கத்தை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால் ஆலிம்களுடைய தரம் என்பது இவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்கிற ஒரு மாய பிம்பம் இந்த சமூகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. இது எப்படிப்பட்ட ஒரு ஆபத்து பக்கம் கொண்டு செல்லும்னா பாருங்க, மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ படிக்கக்கூடிய மாணவர் வெறும் புத்தகத்தை மட்டும் வாசிச்சுட்டு அறுவை சிகிச்சையில் ஈடுபடுற மாதிரி தான். மருத்துவத்திற்கென ஒரு ஒழுங்குமுறைகள் இருக்குது. சில பயிற்சியான மருத்துவ நிபுணர்களிடம் கால அவகாசத்தோடு பயிற்சி படணும். வெறும் வாசிப்பு மருத்துவத்தை கொடுக்காது, அது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். சில ஹதீசுகளையும் குர்ஆனுடைய எண்களையும் சொல்லி மார்க்கத்தை தனக்கு தெரியும் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த தலைவர்கள் பின்பற்றுகிற இந்த இளைஞர்கள் சிந்திக்கணும், நீங்க மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறீங்க. மார்க்க அறிஞர்களை விட்டு தூரப்படுத்தப்பட்டு நீங்க மார்க்கத்தை விளங்குனீங்கன்னா மருத்துவ வெறும் புக்கை படித்து அறுவை சிகிச்சை செய்யற மாதிரி அது ஆபத்துல போய் விழுந்துரும். நான் சொல்ல வருவது, இது போன்ற சில தலைவர்களுடைய வழிகாட்டுதலாலும் ஆலிம்கள் தரம் குறைத்து பார்க்கப்பட்டாங்க. அதனால் ஆலிம்களை விட்டு தூரம் ஆயிட்டாங்க. மூன்றாவது காரணம், இந்த சமூகத்துல மிக அதிகமான மக்களிடத்துல உலகத்தின் மீதான ஆசைகள் அதிகமாயிருச்சு. உலகத்தை குறித்து சதா காலமும் சிந்தனை, மறுமை குறித்த எந்த கவலையும் கிடையாது. யாருடைய உள்ளத்தில் உள் உலகம் மிகைத்திருக்குமோ அவர்களிடத்தில் நீங்க மரணத்தை பத்தி பேசுனீங்கன்னா ஜீரணிக்க முடியாது, மறுமை பத்தி பேசுனீங்கன்னா ஜீரணிக்க முடியாது. இந்த ஆலிம்கள் அதை தான் நினைவுபடுத்துவாங்க. மார்க் அறிஞர்கள் உங்களுக்கு மரணம் வரும்பான்னு நினைவுபடுத்துவாங்க. மறுமைக்கு உங்களுடைய வாழ்வில் நிரந்தரமான சொர்க்கம் நரகம் இருக்குதுன்னு நினைவுபடுத்துவாங்க. இது உலகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற சக மனிதர்களுக்கு ஜீரணிக்க முடியாது. நான் சொல்ல வருவது, இது போன்ற மூன்று காரணங்களால் இந்த சமூகம், இஸ்லாமிய சமூகம் மார்க்கத்தை போதிக்கக்கூடிய ஆலிம்களை விட்டு தூரமாயிட்டாங்க. பாருங்க, ஆலிம்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள், மார்க்கத்தை படித்து கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த உலமாக்கள் இந்த சமூகத்திற்கு எவ்வளவு தேவைப்படக்கூடியவர்கள் என்பதை குறித்து கட்டாயம் நினைவுபடுத்த வேண்டிய தருணத்தில் நாம் இருக்கிறோம். பாருங்க, உலகத்துல எல்லா மனிதனுடைய வழிகாட்டுதலுக்கும் அல்லாஹ் தாலா நபிமார்கள் அனுப்பி கொண்டே இருந்தான். ஒவ்வொரு சமூகத்துக்கும் நபி அனுப்பினான். யார் நபியாக வரணும்னு இது அல்லாஹ்வுடைய இஃப்தியார்ல இருந்துச்சு. அல்லாஹ் தன்னுடைய தேர்ந்தெடுப்புல வச்சிருந்தான். அல்லாஹ் குர்ஆன்ல நினைவுபடுத்துறான், அல்லாஹ் அலமு ஹைசு யஜ்அலு ரிசாலதா, தன்னுடைய தூதுத்துவம் அது எங்க வைக்கப்படணும் என்பது அல்லாஹ் அறிந்தவன். யார் நபியாக இருக்கணும் என்பதை அல்லாஹ் தேர்வு செய்யறான். அதே போன்றுதான் இந்த நபுவத்துடைய இல்ம், நபிமார்களுடைய உள்ளத்திலிருந்து எதிரொலிக்கப்படுகிற இந்த ரிசாலத்துடைய கல்வி யாரிடம் போகணும், அது யாரிடம் கற்பிக்கப்படணும் என்பதையும் அல்லாஹ் தான் தேர்வு செய்யறான். என்ன அர்த்தம்? எப்படி நபிமார்களை அல்லாஹ் தேர்வு செய்தானோ அந்த நபிமார்களுடைய கல்வியை போதிக்கக்கூடிய ஆலிம்களையும் அல்லாஹ் தான் தேர்வு செய்யறான். இதை விட ஆலிம்களுக்கு பெரிய சிறப்பு தேவையில்லை. ஒவ்வொரு ஆலிமையும் அல்லாஹ் தேர்வு செய்கிறான். இன்னைக்கு நம்ம ஜும்மால தொழுகிறோம், விரல் விட்டு எண்ணிடலாம் ஆலிமுடைய எண்ணிக்கை. ஏன் இந்த நிலை? இது அல்லாஹ்வுடைய கட்டமைப்பு. எல்லோரும் ஆலிமாக முடியுமானா முடியாது. உலகத்தை நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா அல்லாஹ் கொடுத்துருவான். ஆனா இந்த நுபுவத்துடைய கல்வி, இந்த மார்க்கத்துடைய கல்வி என்பது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தால் கிடைக்காது. அதுக்கு தௌஃபீக் அல்லாஹ் வேணும், அல்லாஹ்வுடைய கிருபை வேணும். அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்கள் தான் மார்க்கத்தை போதிக்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மையுரிதுல்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் ஒருவருக்கு நல்லவன் நாடனா முதல்ல மார்க்கத்துடைய விளக்கத்தை தான் கொடுக்கிறான். இந்த மார்க்கத்துடைய விளக்கம் உலமாக்கள்கிட்ட இருந்து அவங்களுக்கு வருது. அல்லாஹ் தான் தேர்வு செய்தான் யார் ஆலிமாக இருக்க வேண்டும் என்பதை. எனவேதான் குர்ஆன் அவர்களை பார்த்து இப்படி சொல்லும், உலகத்தில் எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் இந்த இல்மு உலமாக்கு ஒரு நிகராக நீங்க ஆக முடியாது. இந்த நுபுவத்துடைய கல்விக்கு நீங்க நிகராக ஆக முடியாது. உலகத்தில் எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம். அல்லாஹ் சொல்லுறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன். இதோ இந்த மார்க்க அறிஞர்களுக்கும் மார்க்கத்தை படிக்காத அறியாமையாக இருப்பதற்கும் ஒருவர் ஒருவர் சமமாக முடியுமா? நபியை கேளுங்கிறான். ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக முடியாது என்பதை குர்ஆன் பறைசாற்றுகிறது. எனவேதான் இந்த ஆலிம்கள் தான், மார்க் அறிஞர்கள் தான் உலகம் அழியிற வரை அல்லாஹ் கொடுத்து நினைவுபடுத்துவாங்க. உலகத்தில் வேறு எந்த துறைக்கு இந்த அதிகாரம் கிடையாது. அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹ்வுக்கு நிகர் யாரும் இல்லை என்கிற ஓரிரு கொள்கையை ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குதுன்னா உலமாக்குடைய கூட்டம் தான். குர்ஆன் அதை தான் சொல்லுது. ஷஹீத் அல்லாஹ் அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ்வே சொல்கிறான் வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் என்பதை அல்லாஹ்வாகி நான் சாட்சி பகர்கிறேன். ஓ மலாயிகத்துஹு, மலக்குமார்களும் சாட்சி சொல்றாங்க. மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லுகிறான் வ உலுல் இல்ம், அடுத்தபடியாக இந்த மார்க் அறிஞர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ்வை கொண்டுதான் ஆகிறது, அல்லாஹ்வை கொண்டுதான் உங்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது, உங்களுக்கு மரணம் வரும், உங்களை விசாரிக்கப்படும், சொர்க்க நரகம் பார்ப்பீங்க. இதை ஒரு கூட்டம் சொல்லிக்கொண்டே இருக்கும். இதுதான் ஆலிம்களுடைய கூட்டம் என்பதாக அல்லாஹ் திருமறை நினைவுபடுத்துறான். அருமையானவர்களே, ஆலிம்கள் என்பது நம்முடைய பார்வைகளை போன்று சாதாரண மதிப்பிட முடியாது. அல்லாஹ் ரசூல் இடத்துல உயர்ந்த இடத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எனவேதான் நீங்க பார்க்கலாம், எல்லா ஆலிம்களையும் அவர்களை கண்ணியப்படுத்துகிற பொறுப்பு அல்லாஹ் எடுத்திருக்கிறான். உங்களுடைய சில குணாதிசயங்களால் ஆலிம்களை தரம் பிரிக்கலாம். ஆலிம்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி உங்க அறிவு சொல்லலாம். ஆனா அல்லாஹ் ரசூலுடைய அறிவு, அல்லாஹ் ரசூலுடைய நுட்பத்தில் என்ன இருக்கு தெரியுமா? இவர்களை கண்ணியப்படுத்துவது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அல்லாஹ் அதையும் திருமறையில் சொல்கிறான், யர்ஃபஉல்லாஹ் அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். உங்களில் யார் இறை நம்பிக்கை கொள்கிறார்களோ, யார் மார்க்க ஞானம் பெற்ற ஆலிம்களாக இருக்கிறார்களோ, மார்க்கத்தை போதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, இவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த பதவிகள் இருக்கு. அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களை பார்த்து சொன்னாங்க, எந்த ஆலிமையும் தரம் குலைத்து பார்த்துறாதீங்க, உங்க அறிவோடு ஒப்பித்துறாதீங்க. உங்களை விட பார்ப்பதற்கு சின்னவராக தெரியலாம், உங்களுடைய பார்ப்பதற்கு உலகம் தெரியாதவராக இருக்கலாம், உங்களை விட உடலாலும் செல்வத்தாலும் பலகீனமாக இருக்கலாம். ஆனா அவரிடத்தில் நுபுவத்துடைய இல்ம் இருக்குது, அல்லாஹ் ரசூல் கொடுத்திருக்கிற அந்த உயர்ந்த இல்ம் இருக்குது. இதனுடைய சிறப்பு எப்படிப்பட்டதுன்னா, ஃபதுலுல் ஆலிம் அலல் ஆபித், வணக்கத்தில் ஈடுபடுகிற ஒரு வணக்கசாலியை விட ஒரு ஆலிமுடைய சிறப்பு என்பது கஃபதுலி அலா அதுனாக்கும், உங்களில் எனக்கு உள்ள சிறப்பை போன்றுண்டாங்க. உங்கள் சாதாரண மனிதர் எப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு மத்தியில நபியாகிய முஹம்மது ஆகிய நான் எவ்வளோ சிறப்பு பெற்றவனோ அதை போன்றுதான் உங்களில் இருக்கிற சாதாரண மக்களை விட இந்த உலமாக்கள் உயர்ந்தவர்கள் என்பதாக அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவுபடுத்தினாங்க. நம்முடைய பெரியார்களும் அதை தான் சொல்லுவாங்க, ஆலிம்களை குறைத்து மதிப்படாதீங்க, அது ஈமானை பலகீனப்படுத்திடும். உங்களுக்கு ஈமான் இருக்கிறதா என்பதை கேள்விக்குறியாக்கிவிடும். நுபுவத்தினுடைய இல்ம் இருக்கிற எல்லா இடங்களும் இஸ்ஸத்து தான், அது அஸ்மத்து தான், அது கண்ணியப்படுத்தப்படுகிற இடம்தான். அவர்களை தரம் பார்த்து நீங்க நடப்பீங்கன்னா உங்களுடைய ஈமான்களில் சந்தேகம் ஏற்படுத்தப்படும் என்பதாக சொல்லுவாங்க. ஒரு ஆலிம் எந்த இடத்திலும் தரம் குறைக்கவே முடியாது. ஒருவர் வணங்கி கொண்டிருக்கிறார், இரவெல்லாம் நின்று வணங்குகிறார், குர்ஆன் படிக்கிறார், இவருடைய நன்மையை விட ஒரு ஆலிம் படுத்து உறங்குறாருன்னா அவர் உயர்வானவர் தெரியுமா? நம்முடைய பெரியார்கள் சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு ஆலிம்கள் உயர்ந்தவங்கன்னா ஆலிமுடைய உறக்கத்தை விட ஆபிதுடைய வணக்கம் பெரியதில்லை. ஏன் தெரியுமா? இந்த ஆலிம் விழித்தாருன்னு சொன்னா மார்க்க சட்டத்தோட தொழுகுவார், குர்ஆன் எந்த மஹ்ரஜில் ஓதப்படணுமோ அதன் மாதிரி ஓதுவார், அந்த நுபுவத்துடைய இல்மோடு உறங்குகிறார், விழித்தால் அந்த அமலை செய்வார். ஆனா ஆபித்துக்கு அது தெரியாது, குனிவார், எழுவார், சஜ்தா செய்வார், எந்திரிச்சு போயிடுவார். ஏதோ ஆலிமுக்கும் ஆபித்துக்கும் வணக்கசாலிக்கும் பாமர மக்களுக்கும் மார்க் அறிஞர்களுக்குள்ள வேறுபாடு என்பதாக சொல்லுவாங்க. எனவே அருமையானவர்களே, ஆலிம்கள் அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அவர்களுடைய சொஹபத், அவருடைய சந்திப்பு, அவருடைய இணக்கம் என்பது உங்களுடைய வாழ்க்கை பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்தும். ஏன் இந்த ஆலிம்களுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய தரஜா மதிப்பை கொடுத்திருக்கிறான் தெரியுமா? உலகத்திலேயே உயர்ந்த நிஅமத், அல்லாஹ் கொடுக்கிற உயர்ந்த அருட்கொடைன்னு சொன்னா ஈமானுக்கு அடுத்ததாக இருப்பது இல்மு தான். அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட பிறகு அல்லாஹ் ஒரு மனிதருக்கு கொடுக்கிற ஆக உயர்ந்த நிஅமத் மாரிஃபத்துல்லா, அல்லாஹ் விளங்கக்கூடிய கல்வி, அதான் நுபுவத்துடைய இல்ம். இந்த இல்மை சுமக்கக்கூடியவர்கள் தான் ஆலிம்கள். இந்த சூரத்து ரஹ்மான் எடுத்து பாருங்களேன், அல்லாஹ் தஆலா நிறைய அருட்கொடைகளை பட்டியலிடுறான். எந்தெந்த அருட்கொடைகள்லாம் இருக்குதோ அதெல்லாம் அல்லாஹ் சொல்றான். இந்த சூறால மட்டும் சும்மா முப்பது இடங்கள்ல ஃபபி ஐயி ஆலா ரப்பிக்குமா துக்கதிபான் இந்த வார்த்தை எல்லாம் உபயோகிக்கிறான். ஜின்களை பார்த்தும் சொல்றான், மனித வர்க்கத்தை பார்த்தும் கேட்கிறான், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் எதை பொய்யாக்குவீங்க? இது அல்லாஹ் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே வரான். ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, அந்த சூறாவுடைய தொடக்கத்தை அல்லாஹ் அர் ரஹ்மான் சொல்லி தன் பெயரோடு ஆரம்பிக்கிறான். கிருபையாளன் இரக்கமானவன் சொல்லி ஆரம்பித்துட்டு அதுக்கு அடுத்தது அல்லாஹ் சொல்வது அவன் அல்லமல் குர்ஆன் தான் சொல்றான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். அதுக்கு அடுத்தது அல்லாஹ் சொல்றான் ஹலக்கல் இன்சான், இரக்கமான அந்த அல்லாஹ் குர்ஆனை கற்றுக் கொடுத்தான், மனிதனை படைத்தான் மூன்றாவதாக சொல்றான். மனித படைப்பை பிற்படுத்தி இந்த நுபுவத்துடைய கல்வி அல்லாஹ் முற்படுத்துறான். மனித படைப்பு மட்டுமல்ல, உலகத்தில் நமக்கு எதெல்லாம் பெரிதா தெரியுதோ எல்லா நிஅமத்தை விட இந்த இல்ம், இந்த உலமா என்பவர்கள் அல்லாஹ்விடத்தில் அவ்வளோ உயர்ந்தவர்கள். இவர்களை கண்டு அவர்களோடு இணக்கமாகுவது, மார்க்கத்தை படிப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு உலமாக்களை விட்டு வெகு தூரம் போயிட்டோம். மார்க்க சட்டங்கள் மீது எந்த அக்கறையும் கிடையாது. தொழுகை இல்லையா கவலை இல்லை, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய சட்டங்கள் இருக்குது, செல்வந்ததாக இருக்கிறோம், கொடுக்கலையா கவலை இல்லை, ஹஜ்ஜ பல வருடம் பிற்படுத்துறோம் கவலை இல்லை. ஏன்? உலமாக்களுடைய சொஹபத்து கிடையாது, உலமாக்களுடைய இணக்கம் கிடையாது. ஒன்று விளங்கிக்குங்க, இந்த ஆலிம்கள் மட்டும் உலகத்துல இல்லைன்னு சொன்னா தௌபாவுடைய மஜ்லிஸ் இருக்காது, பாவங்களுக்கு மன்னிப்பு தேட வேண்டும் என்ற உணர்வுகள் இருக்காது, ஹலால் ஹராம் வியாபாரத்தில் பாவிக்கப்படணுங்கிற உணர்வுகள் இருக்காது. குடும்பத்தில் தலாக்குகளும் ஹுலாக்களும் தவிர்க்கப்படணுங்கிற சிந்தனை வராது. தாய் தந்தையை பாதுகாக்கணும், அவர்கள் கண்ணீருக்கு ஆளாகக்கூடாது இந்த உணர்வே வராது. ஏன் தெரியுமா? ஆலிம்கள் இல்லைன்னு சொன்னா மார்க்கத்தை யாரும் போதிக்க முடியாது. போதிக்க முடியாத காலத்தில் இந்த மக்கள் எல்லாம் வழிகட்டு போயிடுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹத்தா இதா லம் யுபிகி ஆலிமன், உலகத்துல ஒரு ஆலிம் கூட இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா கடைசியில் எல்லா ஆலிம்களும் மரத்தாக்கிடுவான். உலகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா இல்மு உயர்த்தப்படும். அதனோட அடையாளம் தான் ஆலிம்கள் இறந்துகிட்டே இருப்பாங்க. கடைசியில ஒரு ஆலிம் கூட உலகத்தில் இருக்க மாட்டாங்க. மார்க்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர் கூட இருக்க மாட்டாங்க. இதாலம் யுபிகி ஆலிமன், ஒரு ஆலிம் கூட இருக்க மாட்டான் உலகத்தில், எல்லாம் மொத்தா போயிடுவாங்க. இந்த நேரத்துல மக்கள் செய்வதறியாது தங்க பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்பது, தாங்களே ஆலோசித்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. இத்தகதன் நாஸ் ரூசன் ஜுஹாலா, தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அவருக்கு எந்த மார்க்க அறிவும் இருக்காது. மடையர்கள் தலைவர்களாக ஆக்கப்படுவாங்க. அவங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வாங்க. நபி சொன்னாங்க, ஃபசுஇலு, ஏதாவது சட்டம் விளக்கம் வேணுமா அவரிடம் போய் கேட்கப்படும். அந்த மடையர்களாக இருக்கக்கூடிய மார்க்க அறிவு இல்லாத தலைவரிடம் போய் கேட்கப்படும். ஃபஅஃப்தௌ பிகைரி இல்ம், அவர்களுக்கு எந்த மார்க்க அறிவும் இல்லாம தீர்ப்பு சொல்லிடுவாங்க. இதுதான் சட்டம் சொல்லிட்டு போயிடுவாங்க. இதனுடைய முடிவு கடைசியா நபி சொன்னாங்க, ஃபதல்லு அதல்லு, அவர்களும் வழி கெட்டுடுவாங்க, மற்றவர்களும் வழி கெடுத்துடுவாங்க. அருமையானவர்களே, ஆலிம்கள் இல்லைன்னு சொன்னா உலகம் அப்படி ஸ்தம்பிச்சிடும். ஆலிம்கள் இல்லைன்னு சொன்னா பாவங்கள் உலகம் முழுவதும் நிரப்பப்பட்டு விடும், நன்மைகள் அப்படியே குறைந்து விடும். இந்த ஆலிம்களை அல்லாஹ் அவ்வளோ தேவையுடையவர்களாக இந்த சமூகத்துக்கு கொடுத்திருக்கிறான். நபிமார்களுக்கு அடுத்து இந்த நுபுவத்தை உலகம் முழுவதும் பறைசாற்றக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குதுன்னா இந்த மார்க்கத்தை படித்த ஆலிம்கள் தான். அவர்களை விட்டு நாம் வெகு தூரமாக போயிட்டோம். இன்னைக்கு உலகத்தில் நிறைய சிரமங்களை பார்க்கக்கூடியவங்களும் ஆயிட்டோம். பாருங்க, உலகத்தில் யாரு மூத்தா போனாலும் ஈடு உண்டு. தாய் தந்தை இறந்தாலும் கூட அல்லாஹ் பகரத்தை கொடுப்பான், ஏதோ ஒரு ஆறுதல் கொடுப்பான், ஏதோ உலகத்துடைய நிதர்சனம். ஆனா ஒரு ஆலிம் இறந்துட்டாருன்னா அதுக்கு ஈடே கிடையாது. நான் சொல்லல, பெருமானா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மௌத்துல் ஆலிம், ஒரு ஆலிம ரப்பானி, மார்க்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்க அறிஞருடைய இறப்பு என்பது முசீபத்துல்லா துஜ்பர் வசுல்மத்துல்லா துசத்து. நபி சொன்னாங்க, ஈடு செய்ய முடியாத இழப்பு, எவ்வளவு கொடுத்தாலும் அது மீட்க முடியாத ஒரு கை சேதம்டாங்க. எவ்வளவு கொடுத்தாலும் அது மீட்க முடியாது. இல்மு போயிருச்சுன்னு சொன்னா நீங்கள் எல்லாம் வழிகேட்டுல போயிருவீங்கன்றாங்க. ஆலிமுடைய இறப்பு கூட இந்த சமூகத்திற்கான மிகப்பெரிய அபாயம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த ஆலிம்கள் எவ்வளவு நமக்கு வாழ்க்கை தேவையுடையவர்கள் என்பதை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டு இருக்கிறேன். பாருங்க, இந்த இல்ம், இந்த மார்க்க கல்வி, மார்க்கத்தை போதிக்கூடிய அறிஞர்களை பக்கம் நீங்க எவ்வளவு நெருக்கமாக ஆகிறீங்களோ ஒன்று விளங்கிக்கிங்க, உங்க சொர்க்கம் ஜொலிக்குதுன்னு அர்த்தம். யாரெல்லாம் ஆலிம்களோடு நெருக்கமாக ஆகி மார்க்க சட்டங்களை படித்து ஹலால் ஹராமை பேணி உலகத்தில் நடக்கிறீங்களோ உங்க சொர்க்கம் ஜொலிக்குதுன்னு அர்த்தம். மௌலானா தோஸ்த் முஹம்மது குரைஷின்னு சொல்லி ஒரு பெரிய ஆலிம் இருந்தாங்க. அவங்க தன்னுடைய சுயசரிதை அவங்கேயும் சொல்றாங்க, நான் இந்தியாவில் மதரசாவில் படிக்கிறதுக்காண்டி வந்தேன்.
அந்த சமயத்துல மதர்சாவில் சமாஅத்துக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதாவது பாடத்துல உட்காந்து பாடம் கேட்கலாம், ஹதீஸுடைய பாடம் கேட்கலாம். ஆனா தாகிலா கிடைக்கல, அங்க தங்க முடியாது, சாப்பிட முடியாது. பாடத்துக்கு வேணா வரலாம், எனக்கு தாகிலா கிடைக்கல. இப்ப நான் என்ன செய்வதுன்னு அறியாம வெளியே வந்தேன். ஒரு மஸ்ஜிது தெரிஞ்சிச்சு. அங்க போய் இருக்கக்கூடிய முஅத்தின்ட்ட கேட்டேன், இந்த மாதிரி நான் மதர்சாவில் ஓத வந்திருக்கிறேன், எனக்கு பாடத்தில் அனுமதி இருக்குது, ஆனா தங்குவதற்கு எனக்கு அனுமதி தரப்படலை. உங்க பள்ளியில நான் இரவு தங்கிக்கிறேன், பாடங்கள் படித்துக் கொள்ளுறேன், உங்கள் வேலைகளுக்கு நான் தாவனாகவும் இருக்கிறேன், உதவி செய்கிறேன், எனக்கு அனுமதி தரீங்களான்னு கேட்டாங்க. இப்போ அந்த முஅத்தினும் சரின்னு அனுமதி கொடுத்து தங்க வச்சுட்டாரு. காலங்கள் இப்படியே நகருது. ஆனா உணவுக்கான எந்த ஏற்பாடும் இல்லை. ஒரு நேரத்துல நான் வேறு வழி இல்லைன்னு சொல்லி சொந்த ஊருக்கு திரும்ப போனேன், ஆரம்பிச்சேன். அந்த நேரத்துல தான் என்னுடைய முகனுடைய மாற்றத்தை பார்த்து ஒரு மூதாட்டி என்னை பார்த்து கேட்டாங்க, உங்களுடைய முகத்தை பார்த்தா ஒரு உயர்தர குடும்பத்தை சார்ந்த பிள்ளை மாதிரி தெரியுது, ஏதோ கவலையில் இருக்க மாதிரி தெரியுது, என்ன காரணம்னு சொல்லுங்க, என்னால் முடிந்த உதவி செய்யறேங்கிறாங்க. சொல்றாங்க ஹசரத், நான் ஆரம்பத்துல அந்த பெண்மணி சொல்ல விருப்பம் இல்லை, நிர்பந்தித்து கேட்கிறப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி மதரசாவில் எனக்கு அனுமதி கிடைச்சிருக்குது, ஆனா தங்குவதற்கும் உண்பதற்கும் எனக்கு அங்க அனுமதி இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், இப்ப எனக்கு தங்குவதற்கும் ஒரு மஸ்ஜிது கிடைச்சிருச்சு, ஆனா உணவு ஒரு ஏற்பாடு இல்லை, நான் திரும்பி போறேன்டாங்க. இப்ப அந்த வயதான பெண்மணி சொன்னாங்களாம், என் அருமை மகனே, நான் ஒரு விதவை பெண், எனக்கு கணவன் இல்லை, நான் என்னுடைய வாழ்வாதாரத்திற்கு இந்த வீட்டிலலாம் வேலை செய்யறேன், பாத்திரம் கழுவுறேன், துணி துவைக்கிறேன், இது போன்ற வேலைகள் ஈடுபடுறேன். அந்த வீட்டு பொறுப்பாளர்கள் காலையிலும் மாலையிலும் எனக்கு உணவாக இரண்டு ரொட்டி துண்டை தருவாங்க. அதை நான் ஒன்றை போதுமாக்கிக்கிறேன், ஒன்றை உங்களுக்கு திருப்பி கொடுத்துறேன், நீங்க இந்த ரொட்டி துண்டை போதுமாக்கி பாடத்தை தொடருங்கன்றாங்க. ஹசரத் சொல்றாங்க, நான் அந்த ஒரு வருட காலம் அந்த வயதான மூதாட்டியிடம் காலை மாலை ஒரு ரொட்டி வாங்கி சாப்பிட்டு பாடத்தை படிக்க ஆரம்பிச்சேன். அடுத்த வருடத்துல இம்திஹான் தேர்வு நடந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு மதரசாவிலேயே தங்குவதற்கும் அங்கே உணவு அன்பதற்கும் தாகிலா கிடைச்சிருச்சு. அந்த மூதாட்டியுடைய தேவை எனக்கு ஏற்படலை. காலங்கள் எல்லாம் இப்படி போகுது. ஒரு நேரத்துல எல்லா பாடங்களையும் நான் முடித்து விட்டு ஹதீஸுடைய பாடங்கள்லாம் படித்துட்டு என்னோட சொந்த நாட்டுக்கே திரும்பி போயிட்டேன். பல வருடங்களுக்கு பிறகு அல்லாஹ் தாலா எனக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கொடுத்தான். நான் ஹஜ்ஜுக்காண்டி புறப்பட்டு ஹரமுக்கு போயிடுறேன், ஹஜ்ஜுக்கு போயிடுறேன். அந்த நேரத்துல நான் இப்படி ஒரு கனவை பார்க்கிறேன். சொர்க்கத்துல ஒரு மின்னக்கூடிய ஜொலிக்கக்கூடிய இடத்துல ஒரு நபர் அமர்ந்திருக்கிறாங்க. நான் அருகாமையில போய் பார்த்தா எந்த பெண்மணி நான் ஓதக்கூடிய காலத்துல எனக்கு உணவுடைய ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்களோ அந்த பெண்மணி. இது ரொம்ப ஆச்சரியம், எப்படி உங்களுக்கு இந்த பதவி கிடைச்சிச்சுன்னு கேட்டேன். இப்ப அந்த பெண்மணி சொன்னாங்க, நீ நீங்கள் ஓதக்கூடிய காலத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த உணவுடைய பரக்கத்தால் அல்லாஹ் என்னுடைய விசாரணை லேசாக்கிட்டான், அவனுடைய விசாரிக்க விரும்பலன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சொர்க்கத்தை இப்படிப்பட்ட இடத்தை கொடுத்துட்டான்னு சொன்னாங்க. இது அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு தொடர் அப்படியே போகுது. நான் சொல்ல வருவது, இந்த இல்மோடு உலமாக்களோடு இருக்கக்கூடிய ஒரு சின்ன தாவும், ஒரு சின்ன உபகாரம் எதற்கே சொர்க்கம் ஜொலிக்குதுன்னு சொன்னா, ஆலிம்களிடத்துல ஒவ்வொரு உங்களுடைய நகர்வுகளிலும் உங்களுடைய வியாபாரங்களில் உங்களுடைய குடும்பங்களில் மார்க்க சட்டங்களை படித்து நீங்க மெருகூட்டி கொண்டீங்கன்னா அல்லாஹ் ரசூல் இடத்துல உங்களுடைய பதவி எவ்வளவு உயர்த்தப்படும். நான் சொல்ல வருவதுதான், ஆலிம்கள் அவ்வளோ தேவையுடையவர்கள். இன்னைக்கு இந்த சமூக ஆலிம்களை விட்டு வெகு தூரம் போயிட்டாங்க, மார்க்கத்தை படிக்காதவர்கள் ஆயிட்டாங்க. இன்னைக்கு இந்த சமூகத்தை எல்லா தரப்பிலும் நசுக்கப்படுது. நசுக்கப்படுதுங்களா இல்லையா? ஒன்றை விளங்கிக்கிங்க, இஸ்ஸத் கண்ணியம் என்பது செல்வங்களிலும் அதிகாரங்களிலும் படைபலங்களிலும் அல்லாஹ் வைக்கல, அதெல்லாம் உபகாரணங்கள். இஸ்ஸத் கண்ணியம் என்பது அல்லாஹ் புறத்திலிருந்து இருக்கு. அல்லாஹ் யாரை கண்ணியப்படுத்துகிறானோ அவர்கள் கண்ணியமானவர்கள், அல்லாஹ் யாரை இழிவுபடுத்துகிறானோ அவர்கள் இழிவானவர்கள். துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. அல்லாஹ் நாடியவர்களை கண்ணியப்படுத்துவான், நாடியவர்களை இழிவுபடுத்துவான். ஆனா உங்களுடைய இஸ்ஸத் எங்க இருக்குதுன்னா நுபுவத்துடைய இல்முல இருக்குது. இல்மு இந்த மார்க்க சட்டங்கள் இருக்குது, மார்க்க அறிஞர்களிடம் இருக்குது. ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர் படைக்கப்பட்டு நிக்க வைக்கப்படுறாங்க. எல்லா மக்கள் எல்லா மலக்குகளும் அணிவகுத்து நிக்கிறாங்க. அல்லாஹ் ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கிறான். எல்லா மலக்குகளும் முன்னாடி சொல்றான், யா ஆதம் அம்பிஹும் பி அஸ்மாஇஹிம், இதோ இந்த படைப்புகளுடைய எல்லா பேரும் சொல்லுப்பாங்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு படைப்பை பார்த்து இது இன்னாருடைய பேர், என்ன பேர், என்ன பேர் அப்படி வர்ணிக்கிறாங்க. இது மலக்குகளுக்கு தெரியாது, இப்ப பிரமிச்சு போயிடுறாங்க. அப்ப மலக்க பார்த்து அல்லாஹ் சொல்றான், வஇது குல்னா லில் மலாயிகத்தி ஸ்ஜுது லி ஆதம். அந்த சந்தர்ப்பத்தில் இது அப்படிங்கிறது அந்த சமயத்தில் நடத்தும். அல்லாஹ் அந்த நேரத்துல மலக்குகளை பார்த்து சொல்றான், ஆதமுக்கு சிரம் பணியுங்க, சஜிதா செய்யுங்கன்னு சொல்லி. எல்லா மக்களும் சிரம் பணிந்தது அழகை கொண்டோ அறிவை கொண்டோ திறமை கொண்டோ அல்ல, இல்ம் என்கிற ஒரு தரத்தை கொண்டுதான் அங்க அல்லாஹ் கொடுக்கிறான். இந்த நுபுவத்துடைய இல்ம் எங்க இணைகிறதோ அவர்களை அல்லாஹ் உயர்த்துகிறான், அல்லாஹ் இஸ்ஸத் செய்கிறான். இன்னைக்கு உலகத்தில் இருப்பவர் என்ன நினைக்கிறாங்க, ஆலிம்களுக்கு எதுவுமே தெரியாது, உலகமே எங்க கையில இருக்குது. ஒன்று விளங்கிக்கிங்க, உலகம் என்பது சௌகரியங்களை ஏற்படுத்தி தரும், சில கொஞ்சம் ராகத்துகளை ஏற்படுத்தி தரும், சிரமங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு தராது. சிரமங்கள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உலகம் தீர்வு தராது. உங்களுடைய காசுகளை வைத்து கண்களில் அணியக்கூடிய கண்ணாடி வாங்கிடுவீங்க. ஆனா உங்களுடைய காசை வைத்து இயற்கையாவே ஒருத்தருக்கு கண்ணு பார்வை இல்லையா, அதை நீங்க வாங்க முடியாது. இதுதான் செல்வத்திற்கும் மார்க்கத்துக்கும் உள்ள வித்தியாசம். உங்களுடைய பணங்களை வைத்துக் கொண்டு உயர்தரமான ஆபரணங்களை வாங்கலாம், உயர்தரமான அணிகலன்களை வாங்கலாம். ஆனா உங்களுடைய செல்வம் உங்களுடைய அழகை கொடுக்காது. உங்களுடைய செல்வம் என்பது லக்ஸரியான பஞ்சு மெத்தைகளை வாங்கலாம், ரொம்ப உயர்தரமான அறைகளை கட்டமைக்கலாம். ஆனா உங்களுடைய செல்வம் உங்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை தராது. பிரச்சனை என்பது வேறு, ராகத் என்பது வேறு. இன்னைக்கு ராகத்தோடு இந்த சமுதாயம் நிறுத்தி கொண்டதுனால நிறைய பிரச்சனைகளை தத்தளிக்கிறோம். அதற்கெல்லாம் தீர்வு அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸில் வைத்திருக்கிறான். அந்த குர்ஆன் ஹதீஸை சுமக்கக்கூடியவர்கள் இந்த ஆலிம் உலமாக்கள், இவர்கள் எவ்வளவு தேவையுடையவர்கள் என்பதை நீங்க எல்லாம் உணர கடமைப்பட்டிருக்கிறீங்க. ஒன்று விளங்கிக்கிங்க, ஆலிம்களை சாதாரணமா பார்ப்பது பெரும்பாவத்துல கட்டுப்பட்டிருக்கு.
ஆலிம்களை நீங்க நேசிக்கிறீங்களோ இல்லையோ, உலகத்திற்கு எல்லா படைப்புகளும் நேசிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மார்க்கத்தை போதிக்கக்கூடிய கற்கக்கூடிய அவர்களை குறித்து ஒவ்வொரு கடலில் நீந்தக்கூடிய மீன்களும் பிரார்த்திக்கிறது, அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிச்சிரு. எவ்வளவு பெரிய உயர்ந்த இடம் பாருங்க. புற்றுகளில் இருக்கிற எறும்புகள் துஆ செய்கிறது. அவர்கள் மார்க்கத்தை தேடி நடந்து செல்லும் போது மலக்குகள் இறகுகளை கொண்டு விரிக்கிறாங்களாம். உயர்ந்தரமான பதவிகள் எல்லாம் இந்த ஆலிம்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுக்கும் போது நம்முடைய சிற்றறிவுகளால் அவர்களை தரம் பார்த்து பார்ப்பது, அவர்களோடு சுஹபத்தை துண்டித்திருப்பது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். நாளை மறுமையில் கூட இந்த ஆலிம்களுக்குன்னு அல்லாஹ் உயர்ந்த இடத்தை வச்சிருக்கிறான், உயர்ந்த பதவிகளை வைத்திருக்கிறான். நாளை மறுமையில எல்லா ஆலிம்களும் ஒன்று திரட்டப்படுவாங்க. அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்புல வருது, ஒரு மலக்கு இப்படி ஏலான் செய்வாங்க, எல்லா ஆலிம்களும் எந்திரிங்க. ஒவ்வொரு நபியுடைய சமூகத்துல ஆலிம்கள் இருந்தாங்க, பனு இஸ்ரவேலர்களும் ஆலிம்கள் இருந்தாங்க, எல்லா ஆலிம்களும் எழுவாங்க. அல்லாஹ் தஆலா எல்லோரையும் அரிசி கருகாமையில் அழைப்பான். அரிசி கருகாமையில் எல்லா உலமாக்களும் ஒன்று கூடுவாங்க. அந்த நேரத்தை அல்லாஹ் அவர்களை பார்த்து பிரத்யேகமாக பேசுவான். உலகத்துல உங்களை ஏன் ஆலிம்கள் ஆக்குன்னு தெரியுமா? உலகத்துல நிறைய பேர்கள் டிகிரிகளை வாங்கியிருக்கிறாங்க, உயர்தரமான விருதுகளை வாங்கியிருக்கிறாங்க, பல பிஹெச்டிகள் முடிச்சிருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு மத்தியில உங்களை ஆலிம்களாக மட்டும் நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன் தெரியுமா? இந்த இடத்துல உங்களை நான் மன்னிக்க வேண்டும், இந்த இடத்துல உங்களை நான் வேதனை செய்யக்கூடாது, இதற்காக தான் உலகத்தில் என்னுடைய இல்மை உங்களுக்கு கொடுத்தேன்னு சொல்லி அவர்கள் சுப செய்தி சொல்லப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுவாங்க. இதை விட பெரிய உயர்ந்த பதவி ஏதாவது தேவையா? அல்லாஹ் அவர்களை மன்னிப்பதற்காகவே ஆலிம்களாக ஆக்கியிருக்கிறான். எல்லாரும் துஆ செய்யும், உங்க பிள்ளைகளை ஆலிம்கள் ஆக்குங்க, உங்களுடைய குடும்பங்களை உலமாக்கள் உருவாக்குங்க. இதுதான் உங்கள் மண்ணறைகளை ஜொலிக்க வைக்கும். இன்னைக்கு உலமாக்கள் விட்டு நீங்க தூரமாயிட்டீங்க. மனதை தொட்டு யோசித்து பாருங்க, உங்கள் பிள்ளைகளுடைய உடைகளிலும் உங்கள் பிள்ளைகளுடைய ரோமங்களிலும் சுன்னத்தான கோலம் போயிருச்சு, உங்களுடைய வார்த்தைகள் சுன்னத்தான கோலங்கள் போயிருச்சு. ஹராம் ஹலால் பேணுதல் எந்த கவலையும் கிடையாது. ஹராம் எவ்வளவு சம்பாதித்தாலும் ஆஹா பிடிபடுவோமே என்கிற உணர்வு இல்லாத ஜடங்களாக மாறிட்டோம். ஏன் உலமாக்கள் விட்டு வெகு தூரம் போயிட்டோம். அருமையானவர்கள், இந்த இல்ம் நுபுவத்துடைய கல்வி, அதை போதிக்கக்கூடிய ஆலிம்கள் ரொம்ப தேவையுடையவர்கள் என்பதை உணர்வதற்கும் உணர்த்தப்படுவதற்கும் நாம் எல்லாம் கட்டாயப்படுத்தியிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் மார்க்கத்தை படிப்பவராக இருங்க, அல்லது மார்க்கத்தை போதிப்பவராக இருங்க, அல்லது இந்த இரு கூட்டத்தாரை நேசிப்பவராக இருங்க. நான்காவது நபராக மாறிட்டீங்கன்னா நஷ்டம் அடைஞ்சிட வேண்டாம். இன்னைக்கு நாம மார்க்கத்தை கற்பதும் இல்லை, மார்க்கத்தை கற்பிக்கக்கூடிய ஆலிம்களை நேசிப்பதும் இல்லை. இந்த ரெண்டு கூட்டத்தாரை வெறுக்கிறதாக மாறிட்டோம்னா விளங்கிக்கணும், நாம் மிகப்பெரிய வதாலத் வழிகேட்டுல போயிட்டே இருக்கிறோம். ஹஸ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை பார்த்து சொன்னாங்க, உலகத்தை நீங்க அப்படியே நடந்து போகிறப்ப எங்கேயாவது உலமாக்கள் பேசிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா அங்கனே உட்காந்துருங்கன்றாங்க.
லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு சொன்னது, உலமாக்குடைய சபையை பார்த்தா பற்றி பிடித்துக் கொள்ளுப்பா. ஏன் தெரியுமா? இறந்து போன நிலங்களை வானிலிருந்து பொழிகிற மழை துளிகள் உயிர்ப்பிப்பதை போன்று இறந்து போன உள்ளங்களை உலமாக்குடைய மதிநுட்பமான வார்த்தைகள் உயிர்ப்பிக்குதுன்றாங்க. இன்னைக்கு உலமாக்குடைய பேச்சை கேட்கலன்னா உங்கள் பாவத்துக்கு நீங்க தௌபா செய்ய மாட்டீங்க. உலமாக்களோடு நீங்க இணையலன்னு சொன்னா உங்களுடைய ஹலால் ஹராம்ல பேணுதல் கொண்டு வர மாட்டீங்க. தொழுகை இப்படி இருக்குதுன்னு கை செய்தப்பட மாட்டீங்க. ஒரு நேரம் வரும், மரணத்திற்கான தயாரிப்பு இல்லாமல் கூட போயிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் எல்லா இடங்களிலும் இன்னைக்கு ஆலிம்களை குறித்து இந்த இல்முடைய அஹமியத், இந்த இல்ம் எவ்வளவு முக்கியம் என்பதை குறித்து பேசப்பட்டு வருகிறது. உங்களுடைய பிள்ளைகளை உலமாக்களோடு சந்திக்க வைங்க. உங்களுடைய எல்லா பயணங்களையும் உலமாக்களிடம் ஆலோசனை செய்யுங்க. உங்களை விட அவர்கள் அறிவால், ஆற்றலால், வியாபாரத்தால் ஒன்றுமில்லாத போன்று தெரியலாம். அவருடைய வார்த்தைகளை அல்லாஹ் ஹிதாயத்துடைய வயசுல வச்சிருக்கிறான். அவருடைய வழிகாட்டுதல குர்ஆன் ஹதீஸுடைய ரஹ்பரி வச்சிருக்கிறான். எது மார்க்கத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்குதோ அதை இந்த உலமாக்கள் உங்களுக்கு தந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் விட்டு தூரமாகிறாதீங்க. ஏதோ சில ஹதீஸுகள், சில குர்ஆன் வசனங்களை ஓதி காமிக்கக்கூடிய, கோடிட்டு காமிக்கக்கூடிய மார்க்கத்தில் பூரணம் விளங்காத தலைவர்கள் பின்னாடி போயிடாதீங்க. இதனால் மிகப்பெரிய கை சேதத்து பக்கம் போயிருவீங்க. உங்கள் ஆடைகளிலும் குணங்களிலும் நபியுடைய சுன்னத்தான வழிமுறைகள் பின்பற்றணும்னா அதை நீங்க மார்க்க அறிந்த உலமாக்களோடு தொடர்புகள் ஏற்படுத்திக் கொள்ளணும். அதற்கான சந்த